Hello friends, kangaroo vs மனிதன் நேருக்கு நேர் மோதினா யார் ஜெயிப்பான்னு பார்ப்போம். உண்மையிலே இந்த சண்டை வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் இருக்கும். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, உலகின் மிகச்சிறந்த ஒரு குத்துச்சண்டை வீரரும் ஒரு நல்லா வளர்ந்த ஒரு கங்காரும் நேருக்கு நேர் நின்று சண்டையிட்டா யார் ஜெயிப்பா? அதுக்கு முன்னாடி மனிதனுக்கும் கங்காருக்கும் உடல் அளவில் யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். உடல் அளவு பொறுத்த வரைக்கும் கங்காரு கிட்டத்தட்ட மனிதனோட உடல் அளவையே ஒத்து இருக்கு. அதாவது மனிதனை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 5.2லேருந்து 5.7 அடி வரைக்கும் வளர முடியுமா? அதே சமயம் 150லேருந்து கிட்டத்தட்ட 200 பவுண்ட் வரைக்கும் எடையுள்ள இருக்க முடியுமா? அதே சமயம் கங்காரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிட்டத்தட்ட 200 பவுண்ட் எடையில தான் இருக்குமா? அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 6 அடிக்கு மேலேயும் வளரக்கூடியதா. உடல் அளவு பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே சரிசமமாக இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே உடல் அளவு நன்மை இருக்குது. சரி, அடுத்து முக்கியமானது மனிதனுக்கும் கங்காருக்குள்ள வேகம் மற்றும் சுறுசுறுப்புல யாருக்கு அதிக நன்மை இருக்குன்னு பார்ப்போம். வேகத்தை பொறுத்த வரைக்கும் கங்காருக்கள் மனிதர்களை விட ரொம்ப ரொம்ப வேகமாக செயல்படக்கூடியதான். அதாவது மனிதனை பொறுத்த வரைக்கும் ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட 12லேருந்து கிட்டத்தட்ட 20 மைல் வேகத்தில் ஓட முடியும். அதிகபட்சமாக ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட 27 மைல் வேகத்தில் ஓட முடியுமா? அதே சமயம் கங்காருக்களை பொறுத்த வரைக்கும் அது நடக்கும்போதே கிட்டத்தட்ட மணிக்கு 12 மைல் வேகத்தில் செயல்படக்கூடியதான். அதே சமயம் அது ஓடும்போது ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட 35லேருந்து கிட்டத்தட்ட 44 மைல் வேகத்தில் ஓட முடியுமா? வேகத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கங்காருகளுக்கே அதிக நன்மை இருக்குது. சரி, மனிதனுக்கும் கங்காருக்கும் பாதுகாப்பு அளவில் யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். மனிதனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பே தன்னோட அறிவு தான். அறிவை பயன்படுத்தி மிகச்சிறந்த கருவிகளை பயன்படுத்தி மிக கொடிய விலங்குகள்கிட்ட கூட அசால்ட்டா தப்பிக்க முடியும். ஒருவேளை கருவிகள் இல்லாட்டி கூட தன்னோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி மனிதனால தப்பிக்க முடியும். அதே சமயம் கங்காருகளை பொறுத்த வரைக்கும் உயரமானது, அதை விட ரொம்ப ரொம்ப வேகமானது. அது மட்டும் இல்லாமல் கங்காருக்கள் ஒரு மிகச்சிறந்த நீச்சல் வீரர்களும் கூட. அது மட்டும் இல்லாமல் அதோட தோலுமே ரொம்ப ரொம்ப அடர்த்தியானதான். பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் தன்னோட அறிவை பயன்படுத்தி மிகச்சிறந்த ஒரு பாதுகாப்பை வச்சிருக்கு. ஆனால் அதே சமயம் கங்காருக்கள் ஒரு மிகச்சிறந்த உடல் ரீதியான பாதுகாப்பு கொண்டிருக்கு. பாதுகாப்பு பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே சரிக்கு சமம் தான் சொல்ல முடியும். சரி, அடுத்து ரொம்பவுமே முக்கியமானது ஒரு மனிதனுக்கும் ஒரு கங்காருக்கும் உள்ள தாக்குதல் திறன்களை யாருக்கு நன்மை இருக்குன்னு பார்ப்போம். கங்காருக்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட கால்களை பயன்படுத்தி ஒரு கொடூரமான தாக்குதலை கொடுக்க முடியுமா? அதுக்காக அது மற்ற விலங்குகள்லாம் உதச்சி கொள்றது இல்லையா? கங்காருக்களோட பின்னங்கால்கள் உள்ள நடுவிரல் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காகவும் கூர்மையாகவும் இருக்குமா? அதை பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய தாக்குதலை கொடுக்க முடியுமா? அது மட்டும் இல்லாமல் தன்னோட வாலை பயன்படுத்தி சமநிலையில் நின்று தன்னோட பின்னங்காலை பயன்படுத்தி ஒரு பயங்கரமான அடியை கொடுக்க முடியுமா? அதே சமயம் கங்காருக்களோட மனிதர்களை ஒப்பிடும் பொழுது மனிதனோட தாக்குதல் ரொம்பவுமே பலவீனமாக தான் இருக்கும். ஆனால் அதே சமயம் நல்லா பயிற்சி பெற்ற ஒரு குத்துச்சண்டை வீரர் தன்னோட கால்களையும் கைகளையும் பயன்படுத்தி தன்னோட உடல் எடையை பயன்படுத்தி ஒரு கொடூர தாக்குதலை கொடுக்க முடியும். ஆனால் இருந்தாலும் கங்காருக்களோட நகம் மற்றும் கொடிய தாக்குதல் கணக்கில் எடுத்து தாக்குதல் திறனில் கண்டிப்பாக கங்காருகளுக்கே அதிக நன்மை இருக்குது. சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு பேரும் நேருக்கு நேர் ஒரு மேடையில் நின்று சண்டையிட்டா யார் ஜெயிப்பா? ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகபட்ச நன்மையே தன்னோட உடல் எடை, உயரம், தன்னோட பலமான கைகளையும் கால்களையும் பயன்படுத்தி தாக்குறது. ஆனால் அதே சமயம் ஒரு கங்காரை பொறுத்த வரைக்கும் தன்னோட பின்னங்கால்கள் ஒரு மிகப்பெரிய கொடிய நகம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கருவியா இருக்கு. ஒரு கங்காரு ஒரு நல்லா வளர்ந்த ஒரு மனிதனை இல்லை ஒரு நல்லா பயிற்சி பெற்ற ஒரு குத்துச்சண்டை வீரரை ஒரே ஒரு மிதியோ பஞ்சோ சரியா கொடுத்தா அந்த மனிதன் இறக்குறதுக்கே அதிக வாய்ப்பு இருக்கு.
நீங்கள் ஒரு சில வீடியோக்களை பார்த்துருக்கலாம், மனிதன் ஒரு கங்காருவை வெற்றிகரமாக தாக்குறது. ஆனால் அது உண்மை இல்லை. அந்த கங்காருக்கள் வளர்க்கப்பட்டு பயிற்சி பெற்ற கங்காரு. உண்மையிலே காடுகளில் இருக்கிற கங்காருக்கள் தன்னோட இரையை பிடிக்கிறதுக்கு தன்னோட கால் நகங்களை பயன்படுத்தி சதையை கிழிச்சு எடுக்கும். அந்த தாக்குதல் ஒரு மனிதன் மேல் விழுகும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய பேரழிவை கொடுக்கும். அதாவது எந்த ஒரு ஆயுதமோ கவசமோ இல்லாமல் ஒரு கங்காரு மனிதனும் நேரில் சண்டையிட்டா கண்டிப்பாக கங்காருக்கள் எளிதில் வெற்றி பெறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.